ரிஷபராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் குடும்ப வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா எப்போவுமே சுக்கிரனும் கேதுவும் சம்மந்தப்படுறாங்க. சுக்கிரனில் கேது சம்மந்தப்பட்ட போது அது அதோடைய தன்மை எப்படி சொல்லுவோன்னா, தாமரை இலை தண்ணீர் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் ஒட்டியும் ஒட்டாமையும் இருக்குது. அப்போ திருமண வாய்ப்புகள் எப்படி இருக்குது? தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனை இல்லை, ஆனால் பெரிய சந்தோஷமும் இல்லை. ஆனால் திருமணம் சம்மந்தப்பட்ட ஒரு முயற்சிகளில் பார்த்திங்கன்னா இன்று போய் நாளை வான்னு இந்த கம்பராமாயணத்தில் சொன்ன மாதிரி இருக்கும். ஒரு போய் பார்த்துருப்பீங்க, ஒரு பொண்ணை பார்த்துருப்பீங்க, இல்லை ஒரு பையன் வந்து பார்த்துருப்பாங்க. அதுக்கு உடனடியாக முடிவு வராது. அதெல்லாம் கொஞ்சம் கால தாமதமாகும். அதெல்லாம் அதனால் கொஞ்சம் ஃப்ரஸ்ட்ரேட் ஆக வேண்டாம். இந்த ஒரு காலகட்டத்தின் ஒரு சமாச்சாரம்னு இதை நீங்கள் எடுத்துங்க. அப்புறம் அடுத்தபடியாக உங்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து என்ன அப்படின்னா தனம். பணன்றது இல்லாமல் இன்றைக்கி ஒன்றுமே இல்லை. ஸோ அந்த பணத்தை பற்றி நம்ம எடுத்து பார்க்கும் பொழுது இந்த ஒரு காலகட்டத்தில் செலவுகள் அதிகம், வரவே மிஞ்சிய செலவுகள்னு கூட சொல்லலாம். அப்போ வரவு இருக்குது, செலவு பண்ண முடியும்னா பணம் வந்தால் தானே வரவு, இது செலவு பண்ண முடியும். ஸோ வரவும் இருக்குது, ஆனால் அதை மிஞ்சிய செலவுகளும் இருக்குது. அதில் ஓரளவுக்கு நீங்கள் பிளான் பண்ணி நிதானமாக இருந்தால் நல்லது. உங்களுடைய அடுத்தபடி நம்ம பார்த்தோன்னா நம்மளுடைய ஹெல்த்து, இந்த க எல்லாத்துக்கும் சுவரை வச்சு தான் சித்திரம் எழுதணும்னு சொல்கிறாங்க. அது மாதிரி ஹெல்த்து, இந்த ஹெல்த்து சம்மந்தப்பட்ட நம்ம பார்க்கும் பொழுது இந்த ஒரு காலகட்டத்தில் ஓரளவுக்கு நல்ல ஹெல்த்து தான் நீங்கள் மெயின்டைன் பண்ணுவீங்க. ரொம்ப பிரச்சனையெல்லாம் சொல்ல மாட்டேன், ஏன்னா குரு பார்வை இருக்கிறது. நல்ல ஹெல்த்து தான் மெயின்டைன் பண்ணுவீங்க. அதுதான் உங்களுக்கு கிடைக்கிற மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ மைண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். பிரச்சனைகள் வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய மனோநிலை என்பது முக்கியம், அது இருக்கும். தொழில் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த ஒரு காலகட்டத்தில் தொழிலில் பெரிய விருத்தின்னு சொல்ல முடியாது. அதே நேரத்தில் தொழிலில் நீங்கள் வந்து சான்சஸும் எடுக்கக்கூடாது. நம்ம வந்து இப்போ நமக்கு மேலதிகாரிகள்கிட்ட கொஞ்சம் பொறுமையாக போங்க, உங்கள் டைம் கொஞ்சம் இன்னும் சரியாகணும், அந்த ஏரியாவில் கொஞ்சம் மெதுவாகவே போங்க, சரியாக போயிடும். அதனால் இதுதான் ஒரு கன்சாலிடேட்டடாக இந்த மாதத்துடைய பலன்கள்னு எடுத்தோம்னா முக்கியமான ஒரு ஏரியாஸ் பார்த்தோம்னா இதுதான். அதனால் இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுடைய ஒரே ப்ளஸ் பாயிண்ட் ஹெல்த்துன்னு சொல்லலாம். மற்ற விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய வகையில் இருக்குன்னு வேணால் சொல்லலாம்.